இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் வருகின்றது அசல் அசல். வணக்கம் வாங்கோ.
அசல் அசல்
அசல் அசல்.
வணக்கம் வாணி.
அசல்.
இல்லை, நீங்கள் கடைசியாக தான் போகிறோங்க.
Okay okay.
ஆ, அப்ப
ஏனண்டா ஏனண்டா சொல்லி போட்டு எஸ்கேப் ஆகிறது.
ஆ சரி, நான் அசல்ன்றது வந்து
ஆ சரி, தாமரக்கா சொல்லுங்கள், தாமரக்கா சொல்லுங்கள் பாவம். ஆ
ஆ நன்றி வாணி. அசல் என்று சொல்றது நான் உண்டு ஒன்றால் எனக்கு தெரியும். அசல் சத்யா வாணி மாதிரி அசலா அப்படியே அஹ், இன்னொருவர் இருந்தார் கண்டேன் என்று சொல்றது.
அப்-
அந்த அசல் ஒன்றுதான் எனக்கு தெரியும். மற்றவர்கள் சொல்ல கேட்கிறேன் வாணி.
நேற்று கோயிலில் ஒரு சொன்னார் என்னை பார்த்துட்டு, அப்படியே
அச-
ஆ
உங்களை மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாள்ன்ட்டு சொல்லி.
ஆ,
நான் சொன்னேன், ஏழு பேர் இருப்பினும் தானே, அந்த ஏழு பேரில் நான் ஒரு ஆளாக இருப்பேன் தானே.
ஆ, அப்படி சொல்லுவாரு. ம் ம்
என்ன உமை காட்டுட்டு போனேன்.
ம் ம்
ம்.
ம்
உண்மைதான். நன்றி.
அசல்ன்றது ஒரு ஒரே உருவத்தை சொல்றது. மற்றது ஆளின்ற பெயர் ஒன்று இருக்குதானே அசல் என்று.
ஆ
ஆக்களுக்கு பெயர் நீங்கள் பார்த்திருப்பீங்க தானே, பிக் பாஸ்ல ஒருத்தர் வந்த பாட்டு பிடிக்க அவர் அ- அப்படி அசல் அசல்.
அவரை விளம்பரப்படுத்த தேவையில்லை. ஆ சொல்லுங்க, பேர் இருக்குன்ட்டு. ஆ
மற்றது அசல்ன்றதுக்கு வேற அந்த ஆக்களுண்ட கதை பேச்சில சொல்லி கூட சொல்லி இது அஸ் அச்சொட்டான் சொல்றதுன்றதுக்கு அசலா இவ க கதைக்கிறேன்னு சொல்லுவார்கள். அஹ் வேற அசலுக்கான நகல் அ- அவ்வளவுதான் தெரியல.
இல்லை என்ன அசல் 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 தமிழோ தெரியாத அடுத்த வாதம்.
விளங்கல.
அசல் தமிழ் சொல்லாமல் இருக்காதானே? அது
அசல்ன்றது தெரியல. அசல்
தமிழ் சொல்லாமல் இல்லையா நினைக்கிறேன். ம் அச்சசலாக
நகல நகலன்றது சொல்ல அது இருக்கும் என்ன?
அசலுக்கு நகலோ.
ஆமா ஆமா தெரியல பாப்போம்.
ஆ வணக்கம்.
எடுத்து தந்த உங்களுக்கு நன்றி.
நன்றி. ஜெனரல் சொன்னலுக்கு வணக்கம். அவர் சாப்பிட்றாரு போல. சரி, நீங்கள் சாப்பிடுங்க, நான் உள்ள உதவி. வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
ம். பொருட்சொல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது அசல் அசல். அசலா நகலா என்று தெரியாத மாதிரி இப்ப தங்கங்கள் கழுத்தில் போட்டிருக்கும் போது அஹ், இது பவுனா அல்லது பித்தளையா என்றது, அசலா நகலா என்றது போல இருக்கிறது எல்லாம்.
அசலா நகலா.
அதே போலதான் பொருட்களும் வேறு பொருட்கள் ஆடைகள் எல்லாம் பளபளன்று இப்ப நல்ல சீலையை உடுத்துண்டு காஞ்சிபுரம் சீலை என்று அதே போல சும்மா சி- விலை குறைந்த சீலைகளும் பளபளக்கிறது.
ம்
இப்போது அசலுக்கும் நகலுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிப்பது அஹ், கஷ்டமாக இருக்கிறது. மற்றது ஒரு ம், அஹ், என்னன்னு சொல்றோம், ஒரு விளையாட்டு போட்டியில ஒரு சிறப்பாக செய்துவிட்டா ஒன்னா நல்ல அசலா கொடுத்தான், அஹ், அவனை வெண்டு பிடி- பிடிச்சு கொண்டு வந்தான் சில நேரங்கள் அந்த வார்த்தைகள் படப்படும். மற்றும்படி எனக்கு இதை விட தெரியவில்லை.
சரி, நன்றி.
ஒரு மற்றது வாணி
நன்றி.
வணக்கம்.
வாணி அந்த பணத்தை வந்து நாங்கள் ஒருவருக்கு கொடுத்தோம்னு சொன்னா முதல்ல அதை திருப்பி வாங்கும்பொழுது சார் அசலும் வட்டியும் முதலும் வட்டியும் தர்றதுக்கான அந்த சொல்லுக்கும் அசல் என்ற சொல்லு பாவிக்கிறது ஞாபகத்துக்கு.
அதுக்கும் வருமோ?
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி. ஆ ஜனன் சார் வணக்கம்.
வணக்கம் வாணி, வணக்கம் அன்புறவுகள். இன்றைய பாமுக பொருட்சொல் அசல். எனது நாலாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அசல். எனது கடைசி மகள் அசல் மண்டா அருகில இருப்பதால் பெருந்தவியா இருக்கின்ற அருகண்டு ஒரு பதம் இருக்கின்றது அசலுக்கு.
அசலுக்கா? ம்.
அருகில் அருகில் இருக்கிறது அசல். தற்போது அசல் அசலான சீலைகள் மிகவும் அழகாக காணப்படுகின்றது. என்ன என்ன அது அந்த தரம், அது பட்டோ அல்லது கொட்டனோன்னு தெரியாமல் இருக்கின்றது எங்களுக்கு. அசல் அசலாக இருக்கின்றது அந்த சீலைகள் அதில் உடுத்திக்கல. நமக்கு கடவுள் தந்த நிலத்தில் உண்மையா உண்மையானவர்களை உண்மையானவர்களாக வாழ்கின்றோமா? நிலம் என்ற ஒரு பதம் இருக்கின்றது அசலுக்கு.
ம். ம்.
அசல் நாங்கள் தமிழின் வளர்ச்சிக்கு மூல காரணமாக இருப்பது இப்பாமுகமே. வளர்ச்சி என்று ஒரு பாதம் இருக்குமா? வளர்ச்சி என்று அசல் முதற்படி அசல். பெண்கள் நகை போட்டிருந்தால் அது அசலா அசலா என்று தெரியாமல் இருக்கின்றது. அதில் வித்தியாசம் தெரியாமல் இருக்கின்றது.
எல்லாரும் அதுக்குள்ள நிற்கிறீங்க அதுக்குள்ளா?
சீலைக்கு சார் அசல். பல்வேறு விதமான பூச்சிகளை உலகில் இருப்பதால் கெடுதல் தருவது நுளம்பாகும். பல்வேறு ஒரு பதம் இருக்கின்றது.
ம்.
அசல் எவ்வளோ தான் இருக்கின்றது. அசலா அசலான்னு சொல்றதா நீ
அதான் நேற்றும் அடிக்க அடிக்க போட்டிருந்தாரு கோயிலுக்குள்ளே.
ஆ வேற சொல்ல மாட்டேன்.
அப்போ பார்த்து கொண்டிருந்து இது அசலா நகலா இரண்டா இவ்வளவு போட்டு காரில் வந்தபடினால ஓகே அவர்கள். இப்போ பஸ்ஸில் போகிறாங்களுக்கெல்லாம் அது பயம் என்ன உண்மையிலேயே.
இப்போ சாரியும் அப்படித்தானே வாணி, வடிவாக இருக்குன்னு அது கொட்டணும் அல்லது அல்லது
இல்லை இல்லை கொட்டுன்டா தெரியும், பட்டா அல்லது நோமல் ப இது இல்லையான்ற மாதிரி ஒரு தெரியும் அது. ஆனால் சில சாரசை உடனே கண்டுபிடிக்கலாம்.
கண்டுபிடிக்கலாம், சில அதுகள் கண்டுபிடிக்கலாம்.
சிலதில் இப்போ ஒரே மாதிரி தானே செய்கிறார்கள். ம்.
காஞ்சிபுர பட்டன், காஞ்சிபுர கொட்டு நண்டு இருக்குது வாணி, மற்ற சில்க் கொட்டு நண்டு இருக்குது.
ஆ.
இப்போ அது எங்களுக்கு கண்டுபிடிக்கல. அது என்ன நார்மல் கொட்டு நண்டு இருக்குது.
ம் ம்.
இப்போ அது இந்த தராதரத்தை அவர்களை தான் பார்த்து சொல்லணும், குடிக்கிறாக்கள்லாம் சொல்லுவேன் இது காஞ்சிபுர கொட்டன் அப்படித்தான் சொல்லித்தான் விற்கிறவைகள்.
ம் ம் ம். ஆ ஆ ஆ. ஆ நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம் வாணி.
நாளைக்கு கொக்கி கொக்கி.
வணக்கம் வாணி.
ஓகே, அதனால.
வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வாங்க.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொருட்சொல் என்று அசல் அசல் என்னுடைய அசல் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு ஆகின்றது. அசல் இது மூலம், உண்மை, முதல் என்று பல சொற்களை கொண்டு இந்த அசல் வருகின்றது. அசலும் வட்டியும், அசலும் வட்டியும் என்று சொல்லி சொல்லுவோம். அசலும் வட்டியும் என்றா இப்போ நாங்கள் ஒரு அப்புறம் எழுதியிருக்கிறேன். உம், சமீ அந்த சமீபம் அந்நியம் என்றெல்லாம் இந்த சொற்களை கொண்டு இது வருகின்றது. உண்மை தன்மையை குறிக்கின்றது அசல். உண்மையான உண்மையைத்தான் அது உண்மை நிஜம் சத் இதுதான் இதுதான் உண்மை, இதுதான் நிஜம்.
அப்போ அசலும் வட்டியும் வேண்டாம்.
அது அசலும் வட்டியும் இப்போ அது அது அதில் எழுதி இருக்கிற மாதிரினா, வங்கியில் நகைகளை அடகு வைத்து எடுக்க முடியாமல் போனவர்கள் அசலும் வட்டியும் சேர்ந்து முதலுக்கே மோசமாகிவிட்டது என்று புலம்புவதை பார்க்கின்றோம்.
ம்.
அசலோடு வட்டி சேர்ந்தால் முதலுக்கே மோசம் என்று சொல்லி அது முதலென்று ஒரு சொல்லும் வருகிறது. இதில் அதில் எழுதியிருக்கிற அந்த சொல் அசலும் வட்டியும் சமீபம் அந்நியம் என்று வருகிறது. உண்மைத்தன்மையை குறிக்கின்றது அசல். ஒரு பொருளின் மூலமும் அதாவது உற்பத்தியாகும் இடம்தான் அசல் என்று சொல்வார்கள்.
ம்.
அசல் அசல் இப்போ நாங்கள் ஒரு ஃபோட்டோ காப்பி எடுக்கிறோம், அச ஒரு பிரதியை வச்சு ஒன்றை வச்சு தான் நாங்கள் அந்த பிரதியை எடுக்கிறோம்.
ஆ.
அவ அசல் வந்து அசல் அது நகலாகின்றது.
ம்.
அதுதான் அசலும் நகலும் என்று சொல்வார்கள். மற்றது இந்த தங்கம், அசல் தங்கம் என்று சொல், தங்கம் நல்ல தங்கம், தங்க மூலாம் பூசப்படுவதும் உண்டு. தங்கம் தங்க நகைகள் போலவே இருக்கும், அசல் தங்கம் போலவே இருக்கும். ஆனால் அது போலி தங்கம். அது தங்கம் மூலாம் பூசப்பட்டு அந்த அசல் அந்த தங்கம் இருக்கிறதால தங்கம் அசல் தங்கம் வேற போலி தங்கம் வேறு.
ம். அன்றைக்கு ஒரு வீடியோ காட்டினார்கள்.
ஆ
ஒரு வயதான பாட்டி தான் போயிட்டு அப்படி இதை பார்க்குறமே பார்த்துட்டு தன தனக்கிட்ட இருந்ததை அப்படியே மாற்றி வச்சு போட்டு இதை எடுத்து வைக்கிறாரு.
ஆ
என்ன கட்டித்தனம்.
ஆ
இப்போ உங்கள்கிட்ட இமிட்டேஷன் இருக்குமல்லோ, அதை நீங்கள் கைக்குள்ள வைக்கிறது.
அது அவர்கள் உரசி பார்ப்பார்கள் வாணி. இப்போ நாங்கள் கடைகளில் கொண்டு போய் கொடுத்தா அதை உரசி அந்த உரசுவார்கள் கையில் வச்சு.
இல்லை இல்லை, உங்களை விளங்க இல்லை. அது அப்படியேண்டா நீங்கள் நகைக்கடைக்கு போகிறீங்க,
ஆ ஓ
உங்க ஹேண்ட்பேக்குள்ள இருந்து எடுத்து என்ன?
உங்கள்கிட்ட ஒரு இமிட்டேஷன் ஒரு இமிட்டேஷனை நீங்கள் போட்டுக்கிறீங்க, அதை கரட்டி வைக்கிறீங்க.
ஆ
நீங்கள் உங்களோட கைக்குள்ளே வச்சு கொள்ளுங்களேன். நீங்கள் அதை மாதிரி ஒரு செயின் ஒன்று பார்க்குறீங்க நகைக்கடைக்கு போய் பார்த்துட்டு சரி ஓகே அதை கொஞ்சம் பாருங்கன்னுக்குள்ள அவர் போகிறார்.
ஆ ஆ
இவர் என்ன செய்கிறாருன்னா தனக்கிட்ட இருந்ததை அவங்க அந்த கையில் வைக்கிற மாதிரி வச்சுருந்த போட்டு இதை இப்போ இதுக்குள்ள வச்சுட்டார்.
ஆ அது பார்த்தீங்களா எப்படி கொள்ளையுண்டு?
ஆ கட்டித்தனம்.
கொள்ளைதானே அது, கொள்ளைதானே, அதுதானே கொள்ளை.
பெண்கள் பெண்கள் பெண்ணு, அதுவும் வயது போகிற பாட்டி அம்மா.
இப்படிதான் இந்த அன்றைக்கு இந்த யூடியூப்ல சொன்னாங்க வாணி, இந்த சுவிஸில் தேர் திருவிழாவில் தாலி கொடி எல்லாம் பறிக்கிறாங்களாம், பறிச்சாங்களாம். இப்போ அப்போ அது ஒரு குரூப்பாக தான் வர்றாங்களாம். அது வந்து என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்கள். இந்திய பெண்மணிகள் என்று சொன்னார்கள். கோயம்புத்தூர் பகுதியில் வசிக்கிற இந்திய பெண்மணிகளும் அவர்கள் லண்டன்ல லண்டன்லையும் செய்திருக்கிறார்களாம்.
இல்ல இல்ல.
இந்த இந்த கொலை இத்தாலியில பிரான்ஸ் ஒரு குரூப் என்று சொல்லி எடுத்து போட்டு டக்குன்னு கைமாறிடுவார்களாம்.
ஒரு குரூப் ஒன்று தெரியுது. ஆ அந்த வீடியோ வந்து அது உங்களுக்கு பார்க்கலையா நீங்கள்? அந்த வீடியோவை காட்டினார் மூன்று பெண்கள்.
நாங்களும் பார்க்கையில எனக்கு ஈஸ்டாம் கோயில்ல தானே ஒரு ஆள் சொன்னா. அது தமிழ் பெண்கள் என்று தான் சொன்னேன்.
ஆ
இங்க இருந்து அங்க போய் செய்ய.
தமிழ் பெண்கள் என்று தான், தமிழ் பெண்கள் தானா?
தமிழ் தான்.
கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிற தமிழ் பெண்கள் வரார்களாம், கோயிலுக்கு வரார்களாம், அழகா உடையெல்லாம் அணிஞ்சு வரார்களாம். தாலி கொடியெல்லாம் பறிச்சிருக்காங்க. நிறைய பிள்ளைகள்ட்ட சின்ன பிள்ளைகளோட சங்கிலி எல்லாம் பறிச்சிருக்காங்க. கனகாலமாக நடந்துருக்கு.
ஓ! காப்ப உருவி காப்ப கழத்தி கொண்டு அப்படி போയേக்க அந்த வீடியோ வடிவா எடுத்திருக்கணும் மாமண்டு. ஆ, நான் பார்க்கலையே அது.
எடுக்கும்போது பதியுது.
அப்ப ஒரு ஆள் சொல்லிட்டு.
எடுக்கும்போது பதியுது, எடுக்கும்போது பதியுது இவர் தானண்டு. ஆனா டக்குண்டு பின்னால வரட்ட கைமாற்றும் போது இவரை பிடிச்சா இவர்கிட்ட ஒன்றும் இல்லை, அப்ப தப்பிடுறாங்க. அப்படி நிறைய நடக்குதுன்னு சொல்லி அந்த அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தாரு. பார்த்தேன், நேற்று பார்த்தேன். இந்த இது நான் சொல்றேன் நான் இதை.
ஆனால் என்ன பிரயோசனம்?
அஹ் தங்கம் ஆ- அசல் தங்கம் தங்க முலாம் பூசுவது அஹ் அது அசல் அல்ல. அந்த பூசப்படுவது அது போலி தங்கம். மற்றது அசல் அல்ல நகல் என்று சொல்லப்படுவது. அதாவது நாங்கள் இப்போ ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம், ஒரு ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ காப்பி எடுக்கிறோம். ஆனால் ஃபோட்டோ வந்து உண்மைதான், அசலாக இருக்கும். அதை பிரதி பண்ணி பண்ணி படிக்கும்போது அது நகலாக இருந்தது. ஒரு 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 பத்திரத்தை நாங்கள் பதிவு பண்ணும்போது அஹ், அசலை தான்
இல்லை அப்படி என்றா ஓ அப்போ ரெண்டுமா வரும். ஒன்று அசலன்றதுக்கு இப்போ உண்மைத்தன்மையும் வரும், இதுவும்
இல்லை அசலை இப்போ நாங்கள் ஒரு
அதான் அந்த
இப்போ
பத்திரத்தை கொடுக்குறோம் வாணி.
என்னன்னு சொல்றது, ஒரு
நகலன்றது பிரதி தான்.
ஓ பிரதி. இப்போ நாங்கள் ஒரு பத்திரத்தை இப்போ நாங்கள் ஒரு
ஒரிஜினல் அசல்.
இல்ல.
பத்திரத்தை கொடுக்கும்போது ஒரு பத்திரத்தை கொண்டு ஒரு ஒரு இடத்துல கொடுக்கும்போது அவர் ஒரிஜினல் தான் கேட்பார்கள், ஒரிஜினலை தான் கேட்பார்கள்.
അതിന്റെ கொப்பி நகல்.
ஃபோட்டோ காப்பி கொடுத்தா அவங்க எடுக்க மாட்டாங்க. அசலையே அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் அதை எங்களுக்கு பிரதி பண்ணி போட்டு எங்களை அசலை எங்களுக்கு தந்தது அவர்கள் எடுப்பார். நாங்கள் எடுத்து கொடுத்தா அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
அவர்கள் ஒஃபிஷியல் ஒஃபிஷியலாக அதை எடுத்து போட்டு அந்த ந- எங்களுக்கு இந்த இதை தந்து தந்து விடுவார்கள். மற்றது உம், அசல் நகைகளை அடகு வைத்து எடுக்க முடியாமல் போனால் அசலும் வட்டியும் சேர்ந்து முதலுக்கே மோசமாகிவிட்டது புலம்புவார்கள். ஒன்று ஒன்று ஒருவர் ஒன்று அல்லது ஒருவர் ஒருவர் போல் ஒன்று போல் ஒருவர் அல்லது ஒருவரை போல் ஒருவர் இருந்தால் இவரை போல் அவரே இருக்கின்றார் அசல் அச்சாக, இவரை போல் அதை போல் அவர் இருக்கின்றார், அது இதை போல் அவர் இருப்பார்னு சொல்றார்.
அச்சு அசலாக இருக்கிறார்.
அச் அசல் அச்சல் அச்சசலாக இருப்பதுன்னு சொல்லப்படுகிறது. அந்த அச்சசல் என்று சொல்லுவார்களாம்.
அச்சு அசல் அதான் சொல்கிறேன், அச்சு அசல் அப்படியே இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க.
அச்சசலாக அச்சசலாக இருக்கிறார் என்று சொல்லப்படுவார்களாம். அஹ் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறார்கள். மற்றது அருகில் சமீபம் என்று சொல்லப்படும் சமீபமும் அசல் என்று சொல்லப்படும். எங்களுடைய அருகில் இருப்பவர்கள் அண்மையில் இருப்பவர்களையும் எங்களுடைய அயலார்களையும் அசல் என்று தான் சொல்லுகின்றார்களாம்.
ம்.
அசலில் இருப்பவர்கள் எங்களுடைய அயலாரையே அசலில் இருப்பவர்கள் தான் சொல்லுகின்றார்கள். பக்கத்து வீடுகளில் இருப்பவர்களெல்லாம் எங்களுடைய அசல் வீடு அப்படின்னு சொல்லுகின்றார்கள் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய அயலில் பல அசல் எங்கள் அசலில் பலரும் இருக்கின்றார்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இது அ- அத அசலா அயல் அண்டு வருமா?
வணக்கம்.
யானால வரும்.
அயலும் அசலும் ஒன்றுதான். அ- அயல் அசல், அசலும் அயலும் பக்க பக்கம் பக்கம் அப்படித்தான் வருகிறார். அசல் எங்களுடைய அசல் வீட்டில் இருக்கிறார்கள் என்று அப்படிதான் போட்டிருக்கிறாங்க. ம்.
இல்ல, அது தெரியல.
இது பாருங்க பாருங்க,
அச்சு அச- அச- அச்- அசல் அயல்.
அயலும் அசலும்.
அதான் நாங்கள் கதைக்கும் பொழுதும் இது உண்டு அயல் என்று கதைப்போம், தெரியல, இருக்கலாம்.
இந்த அயல் வீட்டில் இருக்கிறேன்னு சொல்றோம் தானே. அயல் வீடு அசல் வீடு அசல் போடுறாரு.
ஓ அதான் அசல் வீடு என்று தெரியல, பார்க்கலாம்.
ஓ இல்லை, நாங்கள் சொல்லிக்க அயல் வீடுன்னு சொல்கிறது, ஆனால் அசல் என்று இருக்கலாம் நினைக்கிறேன்.
அது போ சொல்லுறாங்க அசல் வீடு அதில் போட்டிருக்கிறாங்க.
ம்.
அயல் இருப்பவர்கள் பக்கத்து சமீபத்தில் இருப்பவர்கள் சமீபமாக இருக்கிறது, அதெல்லாம் அயல்ல இருக்கிறதுன்னு தான் அசல்ல இருக்கிறதுன்னு தான் சொல்லுகின்றார்கள்.
ஆ
இருக்கலாம், ஒன்றுக்கு பல அர்த்தங்கள் இருக்கும்.
இருக்கலாம்.
நாங்கள் அன்றாடம் பயன்படுத்துறது ஒன்று ரெண்டு தானே.
தேடி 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 பார்த்து ஒரு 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 சொல்ல தேடி தேடி பார்த்து ஒரு ஒரு சொல்லா புறக்கி ஒரு வசனமா சேர்க்கிறது தானே.
ம்.
அசல்ன்னு சொல்லும்போது பல சொற்கள் அதுல வருகுது. அப்போ கொண்டு சொல்லி அசலும் வட்டியும்னு சொல்றோம்.
ம்
அ- அசலும் வட்டியும் சேர்ந்து முதலுக்கே மோசம்னு சொல்றோம்.
அது சொல்றதுதான். அது முதல் முதல் குடுத்த பணம் குடுத்தோம்டா அந்த அசலுண்டா அந்த முதலும் வட்டியும் வாங்குறதுக்காக சொல்லுவார். அந்த முதலுக்கு வட்டி.
அதான் அசலும் அசலும் வட்டியும் வசதியும் கூட முதலுக்கு அது மூழ்கி போனா முதலுக்கே மோசமாகி போட்டுதுன்னு தான் சொல்லுறோம். நடைமுறை நடைமுறை வார்த்தை வாரது, அதுக்கு தான் வார்த்தையில வாரது அசலும் வட்டியும் மூழ்கி போய்விட்டதுன்னு சொல்லி.
ஆமாமா.
ஆ, நன்றி நன்றி நன்றி.
அசல் அசல்.
அசல் அசல் நிறைவுக்கு வருகின்றது.